வணக்கம். இன்னைக்கு வீடியோல அஷ்டமச்சனி முடிஞ்சு ஒன்னே முக்கால் வருஷம் ஆனாலும் அஷ்டமச்சனி உண்மையா முடிஞ்சுதா முடியலையா அப்படின்னு கவலையோடும் கண்ணீரோடும் ஏற்கனவே ஏற்பட்ட சிக்கல்கள் ஒன்னே முக்கால் வருஷம் ஆகி இன்னமும் தீரலையேன்னு வேதனையோடு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு தான் சிறப்பு பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன், அஷ்டமச்சனியின் பாதிப்பு ரெண்டு ராசிக்கு கடுமையா இருக்கும். அதுல ஒண்ணு மிதுன ராசி, இன்னொன்னு இப்ப அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்க கடகராசி. எதனால அப்படின்னா மிதுன ராசிக்கு எட்டாம் அதிபதி சனி, அவர் மகர ராசியில ஆட்சி பெற்றிருக்கும் போதுதான் மிதுன ராசிக்கு அஷ்டமச்சனி நடக்கும். அந்த சனி ஆட்சியாக இருக்கிறதுனால மிதுன ராசிக்கும் கடுமையான அஷ்டமச்சனி. கடகராசிக்கு எட்டாவது வீடான கும்பராசியில தான் இப்போ சனி ஆட்சியா இருக்கார். அதனால கடகராசிக்கும் கடுமையான பாதிப்பை கொடுக்கிறார். இந்த மிதுன ராசிக்கு சனி வந்து பெயர்ச்சி ஆகி ஒன்னே முக்கால் வருஷம் ஆயிடுச்சு. நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு வெறுப்பே ஏற்பட்டிருக்கும், சலிச்சே போயிருப்பாங்க. எத்தனையோ கிரக பயிற்சி வந்துடுச்சு, சனி பெயர்ச்சியாகி ஒன்னே முக்கால் வருஷம் ஆகி எந்த மாற்றமுமே நடக்கல, நிறைய சிக்கல்கள் தொடர்ந்து இருக்கு. எங்களுக்கு அஷ்டமச்சனி தான் பாதிப்பா அல்லது இப்ப இருக்கிற கிரக அமைப்பும் பாதிப்பா அப்படின்னா, அஷ்டமச்சனி நீங்கினாலும் சனியின் பார்வை உங்களுக்கு சரியான இடத்துல பதியாததுனால தொடர்ந்து உங்களுக்கு பாதிப்பு இருக்கு. இப்போவாவது நீங்கிருமா, இப்போவாவது கஷ்டம் குறையுமா? நிறைய பேர் வந்து அஷ்டமச்சனி நீங்கிருச்சு மிதுன ராசி சூப்பர்னு சொல்றாங்க, ஆனா எங்க கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்னு அதிகமா சொல்லக்கூடியவர்கள் மிதுன ராசி. குடும்ப கஷ்டமா இருக்கலாம், ஏமாத்தினவங்களாலையும் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களாலும் ஏற்பட்ட வலியும் வேதனையும் இன்னும் குறையவே இல்லை. இன்னைக்கும் நிறைய பேர் அந்த பிரச்சனையிலிருந்து மீளவே இல்லை. குடும்ப உறுப்பினர்கள் புரிஞ்சிக்கல, வேலை செய்யற இடத்துல வேலைய பலு ரொம்ப அதிகம், எவ்வளவு வேலை செஞ்சாலும் நிம்மதி இல்லாத நிலைமை, மன அமைதியா ஒரு வேளை சாப்பிடலாம்னு உட்கார்ந்தா கூட ஆயிரம் பிரச்சனை, நிம்மதியா வாழ்க்கையே இல்லை அப்படின்னு பேசக்கூடிய பெரும்பாலான நபர்கள் மிதுன ராசியா இருப்பாங்க. அதுக்கு எல்லாமே காரணம் உங்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சனி சென்று விட்டாலும் அவர் அங்கிருந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான மேச ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். பதினோராம் இடம் தான் ஒரு ஜாதகருக்கு ஆசை நிறைவேறும் இடம், லாபஸ்தானம். அந்த ஆசை நிறைவேறும் இடத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்களுக்கு அஷ்டமாதிபதியான சனி பார்ப்பதால் உங்கள் ஆசை நிறைவேறல. அப்ப உங்களோட கஷ்டம், கவலை, கடன், வேதனை, தீராத மன உளைச்சல், நோய் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இப்ப சரியாயிருமா? நிறைய பேர் மிதுன ராசிக்காரங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது கேட்பாங்க, எனக்கு தீராட்டி பரவாயில்ல, கொஞ்சம் குறைஞ்சா பரவாயில்லன்னு. கண்டிப்பாக இப்ப குறையும். அதற்கான அறிகுறிகள் நிறைய மிதுன ராசிக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். காரணம், சனி வக்ரம் அடைந்தது ஜூன் இருபத்தி ஒன்பது.
குருவும் உங்களுக்கு இப்ப ஒரு அருமையான இடமான பனிரெண்டாம் இடத்தில் இருக்கார். பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். அது அருமையான இடமா அப்படின்னா பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி. அப்ப தொழில் வியாபாரத்தை குறிக்கக்கூடிய பத்தாம் இடத்திற்கு அதிபதியான குரு விரயஸ்தானத்தில் வந்தால் உங்களோட அனைத்து செலவுகளையும் தொழில் வியாபாரம் வேலையின் வழியா நீங்க சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜோதிட பலன்களை நீங்க தெரிஞ்சிக்கும் போது உங்களுக்கும் ஈஸியா புரியும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கையின் மேலையும் உங்களோட வாழ்க்கை பயணத்தின் மேலையும் ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு ஒரு தைரியமும் மன உறுதியும் கிடைக்கும். உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியுமான குரு பகவான் அவர்தான் தனகாரகன். பன்னெண்டு ராசிக்குமே தனகாரகன்கிறவர் குரு. உங்களுக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதி வேணா சந்திரனா இருக்கலாம். ஆனா தனகாரகன் குரு பகவான் அவர்தான் பணத்திற்கான கிரகமும். அவர் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் தொழில் வழியாக உங்களுக்கு செலவுகள் செய்வதற்கு பணம் வரும். அது கடன் கட்டுறதுக்கா இருக்கலாம், சிகிச்சை மேற்கொள்வதற்காக, தொழிலை விரிவுபடுத்த, புதிய பிரான்ச் தொடங்குறதுக்கு, எல்லாவற்றிற்குமே உங்களுக்கு வந்து குருவின் பரிபூரண அருள் கிடைப்பதால் தொழில் வியாபாரம் வேலை வழியாக உங்களுக்கு பல்வேறு நல்ல பலன்கள் கிடைக்கும். நிறைய நபர்கள் தொழில் வேலை வியாபார நிமித்தமாக வெளிநாடு பயணம் மேற்கொள்ளலாம். அந்த வெளிநாட்டு பயணம் உங்களை அடுத்த இடத்திற்கு அடுத்த லெவலுக்கு உயர்த்தும். அதுக்கு எல்லாமே இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும். சனியும் வக்ரம் அடைஞ்சிட்டார். சனி வக்ரம் அடைஞ்சதுனால பதினோராம் இடத்தை அவர் பார்க்கறதுனால அவர் வலுவிழந்து பார்ப்பதால் உங்கள் லாபஸ்தானத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே போல குரு பனிரெண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். அப்ப பார்ப்பதால் கேதுவினால் ஏற்பட்ட தடைகள் உங்களுக்கு விலகிவிடும். அதே போல உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான விருச்சிக ராசியையும் இப்ப குரு பகவான் பார்க்கிறார். இதுல மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, குரு ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிரிகளின் தொல்லை குறையும், நோயின் தாக்கம் குறையும், சர்க்கரை நோயாளிகளுக்கு தீவிரமான சர்க்கரையின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு விடலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் குறையும். தொழிலை வியாபாரத்தை விரிவுபடுத்த கடன் வாங்கணும்னா கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். வங்கிகள்ல குறைவான வட்டியில நல்ல ஸ்கீம்ல சிலருக்கு மானியத்தோட வந்து கடன் கிடைக்கும். இவ்வளவு நாள் கடன் கிடைக்கல, நம்ம அப்ளிகேஷனை ப்ராசஸே பண்ணல, மேனேஜர் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் இப்ப அவங்களே உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு ஏதாவது லோன் ப்ராசஸ் இருக்கா, இப்படியே இருந்தா எப்படி, உங்க தொழிலை நீங்க விரிவுபடுத்தலையான்னு அவங்க நம்மளை வழினா கூப்பிட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பை மிதுன ராசிக்கு தரும் இந்த குரு பகவானின் அமைப்பும்.
இன்னொன்னு, குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது அஷ்டமச்சனியில் ஏற்பட்ட அவதூறு வழக்குகள், அவதூறு சம்பந்தப்பட்ட விஷயங்களினால் ஏற்பட்ட மனவேதனை நீங்கும். நீங்க தேவையில்லாம வீண் பழிக்கும், அடுத்தவர்கள் ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளாயிருப்பீங்க. அது எல்லாமே இப்ப சரியாகும். காரணம், அவமானத்தையும் குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். அதை குரு பகவான் பார்ப்பதால் நிச்சயமாக உங்கள் மீது இருந்த அனைத்து பழிகளும் அனைத்து அவ பெயர்களும் அவதூறுகளும் நீக்கப்படும். உங்களுக்கு இழந்த பெயர் புகழ் கிடைக்கும். நிறைய நபர்களுக்கு இழந்த பதவிகள் மீண்டும் கிடைக்கும். அரசியல் இருக்கிறீங்கன்னா நீங்க இழந்த பதவிகள் உங்களுக்கு கட்சியில ஒரு லெவல் டிக்ரீஸ் பண்ணி கொடுத்திருந்தாங்கன்னா அல்லது ஒரு பதவியை இறக்கி இருந்தாங்கன்னா மீண்டும் உங்களை அதே இடத்துக்கு பணியமர்த்துவாங்க. உங்களுக்கு அதே பதவி கிடைக்கும். அரசியலில் செல்வாக்கு மிக்க நபராக நீங்க வலம் வருவீங்க. அரசியல்ல அசைக்க முடியாத சக்தியா இருப்பீங்க. மிதுன ராசியில இருக்க அரசியல்வாதிகள் மிக பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கும் சரித்திரம் படைப்பதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். இன்னும் வரப்போற காலங்கள் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்ப இப்ப இருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கிறதுக்கும் நல்ல ஒரு வெற்றி பாதை தெரிவதற்கான அறிகுறிகள் நிறைய நபர்களுக்கு தென்படும். அப்ப கவலை இல்லாமல் உங்க வாழ்க்கையை நீங்கள் வேகப்படுத்தி செல்லலாம். உங்களோட தொழில் வியாபாரத்தை வேகப்படுத்தலாம். இப்ப மாணவ மாணவிகளா இருக்காங்கன்னா அவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படும். அவர்கள் ரொம்ப கவனமாக தன்னோட படிப்பில் கவனம் செலுத்துவாங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடக்கூடியவர்கள் அதுல பெரிய அளவில் சாதிப்பார்கள். இந்த மாதிரி நல்ல பலன்கள் இப்ப மிதுன ராசிக்கு கிடைக்கும். விவசாயத்துல இருக்கோம் அப்படின்னா விவசாய பயிர்கள் நல்ல விளைச்சலை தரும். இப்ப விவசாயத்தின் மீது தன்னம்பிக்கை கிடைக்கும், தைரியம் பிறக்கும். சரியான மழைப்பொழிவு இப்ப இருக்கும். கடந்த ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்ப மழையின் அளவு சரியா இருக்கிறதுனால நீங்க விவசாயத்தின் மீது அதிக நம்பிக்கை வைப்பீங்க. போன வருஷமெல்லாம் வந்து விவசாயம் செய்ய வேண்டாம், நம்ம விவசாயத்தை வந்து பாதி பண்ணிடலாம், கம்மியா பண்ணிக்கலாம், அல்லது குத்தகைக்கு விட்டுடலாம், இல்லைன்னா விவசாயத்தை விட்டுட்டு வேற ஏதாவது ட்ரேடிங் பண்ணலாம்லாம் நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த வருஷம் நீங்க மீண்டும் விவசாயத்து மீது நம்பிக்கை வைக்கிற மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் கடந்த காலங்கள்ல வந்தது. சில வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்துச்சு, நான் அதெல்லாம் விட்டுட்டேன். அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இப்ப வந்தா நம்ம வந்து பயன்படுத்திக்கலாமே, இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் நான் விட்டுட்டேன், இனிமேல் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வருமா அப்படின்னு நிறைய மிதுன ராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்க தவற விட்ட வாய்ப்பு நிறைய பேருக்கு வரும். அதை விட சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு வரும். இந்த காலகட்டங்கள் சிறந்த வாய்ப்புகள், நீண்ட கால ஆசை, நீண்ட கால கனவு நிறைவேறுவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். அதை வந்து நீங்க சரியா இப்ப பயன்படுத்திக்கலாம். கடந்த காலங்கள்ல நடந்ததை நினைத்து கவலைப்படாமல் இனி வரப்போற காலங்கள் மிக சிறப்பான கிரக அமைப்புகள் உங்களுக்கு வருது.
அதுவும் அடுத்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் சரி சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம், தொழில் காரகனான சனி பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு வரார். குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே வரப்போறார். அப்ப இதெல்லாம் இன்னும் மாற்றத்தை தரும். இப்ப ஒரு இடைக்கால நிவாரணம், இப்ப ஒரு டெம்பரரி ரிலீஃபா தான் சனி வக்ரம் அடைந்ததும் சரி, குரு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதும், இந்த பலன்கள் இன்னும் இரட்டிப்பு மடங்காக உங்களுக்கு வரப்போற காலங்களில் கிடைப்பதால் இனி உங்களுக்கு வெற்றி கணக்கு தொடங்கிவிட்டது. நீங்க சாதிக்க தயாராகி விட்டீர்கள். நீங்க அதுக்கு உங்களை தயார்படுத்திக்கணும். உங்க கிரக அமைப்பு உங்களுக்கு சாதிக்கவும் வெற்றி அடைவதற்கும் சிறப்பாக அமைந்து விட்டது. ஆனா அதை நீங்க செயல்படுத்துறதுக்கு நீங்க தயாராகணும், நீங்க திட்டமிடணும், நீங்க முயற்சி செய்யணும். முயற்சி செய்தால் மட்டுமே இனி வரப்போற காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நான் எப்பவும் பல வீடியோல சொல்றதுதான், முயலும் ஒரு கதையில வெல்லும், வெற்றி பெறும். ஆமையும் ஒரு கதையில வெற்றி பெறும். இந்த மாதிரி இரண்டு கதைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் முயலாமை மட்டும் வெற்றி பெறாது அப்படிங்கிறத நீங்க மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டிய காலம் இந்த காலம். அப்ப முயற்சி செய்தால் எல்லா விஷயங்களிலும் வெற்றி, எல்லா விஷயங்களிலும் சாதனை அப்படிங்கிற நிலைதான் மிதுன ராசிக்கு. கடந்த காலங்களை நினைச்சு கவலைப்படவோ, இனிமேல் எங்க நடக்க போகுது, இனிமேல் நான் எப்படி மாற போறேன், எனக்கெல்லாம் எதுவும் நடக்காது, எனக்கெல்லாம் இதுவே பழகி போச்சுன்னு கவலைப்படாம தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நீங்க உருவாக்கி கொண்டால் வரப்போற காலங்கள் மிதுன ராசிக்கு நான்கரை ஆண்டுகளில் நடக்காததை இந்த நாலு மாதம் அல்ல, ஐந்து மாதம் அல்ல, நாலு நாள்ல கூட நடக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான கிரக அமைப்பு இருக்கிறதுனால இதை நீங்க சிறப்பா பயன்படுத்தணும். இந்த காலகட்டங்கள் விவசாயிக்கு சொல்லிட்டோம், அரசியலுக்கு சொல்லிட்டோம், தொழில் சொல்லியாச்சு. கலைத்துறைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைத்துறையினருக்கு ஏற்கனவே வராத சம்பள நிலுவை வந்துரும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி போய் சந்திச்ச நபர்கள் இப்ப உங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறுவனத்துல பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலமா ஆசைப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இனி வரும். அதையெல்லாம் நீங்க சரியாக பயன்படுத்திக்கலாம். இந்த காலகட்டத்துல சீனியர் சிட்டிசன்ஸ், வயது மூத்தவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம். ஆன்மீக யாத்திரை போறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். உங்களோட நீண்ட கால ஆன்மீக யாத்திரைக்கான கனவு நனவாகும். அது காசி ராமேஸ்வரமா இருக்கலாம், அல்லது நூத்தி எட்டு திவ்ய தேசங்களா இருக்கலாம், அல்லது பாடல் பெற்ற ஸ்தலங்களா இருக்கலாம், அல்லது ஜோதிர்லிங்க தரிசனமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, நீங்க நீண்ட காலம் ஆசைப்பட்ட ஒரு ஆன்மீக பயணம் உங்களுக்கு கை கொடுக்கும். இது எல்லாமே இனி வரப்போற காலங்கள்ல ஒவ்வொன்றாக நடக்கும். சரி, குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் இனிமேல் வரப்போற காலங்கள்? ஏற்கனவே படாத பாடு பட்டாச்சே, குடும்பத்துல நிம்மதியா ஒரு நிமிஷம் நான் இல்ல அப்படின்னு ரொம்ப வேதனையோட இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நீண்ட காலம் ஆசைப்பட்ட ஒரு பொருளை நீங்க வீட்டுக்கு வாங்குவீங்க. அந்த பொருள் ரொம்ப நாள் நீங்க வாங்கலாம் வாங்கலாம்னு நினைச்சு வாங்கவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வாய்ப்பு இப்ப கிடைக்கும். உடனடியாகவே அந்த வாய்ப்பு உங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். நீங்க கவலை இல்லாமல் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் மன உறுதியோடும் வரப்போற நாட்களை எதிர்கொண்டால் வெற்றி உங்களுடையது. நீங்க எதுல இருந்தாலும் அதுல நம்பர் ஒன் வருவதற்கான உன்னதமான கிரக அமைப்பு. அதனால இதை சரியாக பயன்படுத்திங்க. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தது நான் போடக்கூடிய உங்களோட ராசி வீடியோவா இருக்கலாம், அல்லது சிறப்பு வீடியோவாக இருக்கலாம், இல்ல நீங்க கேள்வி பதில கேட்ட அந்த கேள்விக்கான பதில்கள் வீடியோவா இருக்கலாம். எல்லாமே நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க அதை பார்த்து பயன்பெறலாம். மற்ற மிதுன ராசிக்காரங்களுக்கும் தன்னம்பிக்கையும் தைரியம் கிடைக்கட்டும். வாழ்க்கையில் அவர்கள் பட்ட கஷ்டம் நீங்க போதுங்கிற மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோ மூலம் வலியுறுத்த அவர்களுக்கும் இதை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.